நாடாளுமன்ற தேர்தலை முறையாக நடத்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் நியாயமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பாமக கட்சி சார்பில் அரக்கோணம் நாடாளுமன்ற வேட்பாளர் வேலுவை ஆதரித்து ராமதாஸ் பேசினார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை காசுக்காக விற்க வேண்டாம் என்று வலியுறுத்திய ராமதாஸ் மக்களிடம் கொள்ளையடித்து பணத்தை அரசியல் கட்சி தலைவர்கள் பதுக்கி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினரும் நியாயமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
ஊருக்குள்ளே கள்ள பையனுங்க, திருட்டு பையனுங்க கொள்ளடிச்ச பணத்தை, ஊழல் செய்த பணத்தை கோடி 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 கோடியா கொள்ளடிச்ச அந்த பணத்துல சிந்தி போன பணத்தை எடுத்து வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுக்க விலை பேச வருவானுங்க. இவங்களுக்கு தெரியாத கொள்ளடிச்சவர்களை எங்க வைக்கணும், எப்ப வைக்கணும், எந்தெந்த தொகுதியை வைக்கணும், எந்தெந்த ஒன்றியத்துல வைக்கணும், யாருக்கிட்ட கொடுத்து வைக்கணும்னு தெரியாத அவங்களுக்கு. ஏற்கனவே இந்த கள்ளப்பணம் விலைக்கு வாங்குறது ஊருக்குள்ள வந்துடுது. அது எங்கெங்க இருக்குதுன்னு நீங்க எல்லாம் புல விசாரிங்க. தேர்தல் அதிகாரிக்கு சொல்லுங்க, போலீஸுக்கு சொல்லுங்க. போலீஸுக்கு சொன்னா பிரயோஜனம் இல்லை. நான் போலீஸை குறை சொல்லணும்னு நினைக்க வேண்டாம். ஆனா இங்கத்தை காவல்துறை அப்படி நேர்மையா நடந்துக்கல.
தோல் பதனிடும் தொழிற்சாலைகளின் கழிவு பிரச்சினை, பாலாறு உள்ளிட்ட மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்காக பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தியதாகவும் ராமதாஸ் கூட்டத்தின் போது நினைவுபடுத்தினார்.